உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியா. நேர்களே, இந்த பதிவில் மகர ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இந்த குரு பயிற்சி, இந்த குரு பகவான் என்ன நன்மைகளை செய்ய போகிறார், பலம் பலவீனம் ப்ளஸ் மைனஸை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ இந்த குரு பகவான் மகர ராசிக்கு 6ஆம் இடத்தில் குரு. ஆறில் குரு அப்படின்னு சொன்னால் 6ஆம் இடத்தை மட்டும் உற்று நோக்கினால் பலவிதமான நன்மைகள் காத்திருக்கு. நன்மைகள் காத்திருக்குது. ஒரு நன்மை நாம் அடைய வேணும்னா அதற்கான முயற்சிகள் நம்மிடத்திலே இருக்கணும். நல்லா புரிஞ்சுக்கிடணும். அப்போ குருவோட பார்வை 6ல் குரு இருந்தாலும் பார்வை 2ல் விழுகுது, 10ல் விழுகுது, 12ல் விழுகுது. அதன் காரணத்தினால கடன் வாங்கவே கூடாது. கடன் உருவாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு நிச்சயமாக வரும். அதே போல எதிரிகள் வருவாங்க. நல்லா கட்டி பிடிச்சி காதலியாகவே இருப்பா, திடீர்னு எதிரியாக மாறிடுவான். நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்காக இது மாதிரி சொல்கிறேன். அதே போல் வீட்டுக்குள்ள நட்புகளில் நண்பர்கள்ட்ட தோழிகள்கிட்ட நிச்சயமாக பகை உருவாகும். சத்ரு, சத்ருனாலே எதிரி தானே. 6ஆம் இடத்து குரு சும்மா எதிரி ஆயிடும். சொந்தக்காரங்கெல்லாம் எதிரி ஆயிடுவாங்க. மகர ராசிக்கு ஆஹா ஓஹோ அப்படி இப்படின்னு சனி பயிற்சி நாளிலே நாம் பார்க்குறோம். ஆனால் இப்போ குரு பயிற்சி 6ல் குரு. மற்ற கிரகங்களின் தாக்கம் உங்களுக்கு நன்மை செய்கிறது. உங்களுடைய தசாநாதன் புத்திநாதன்லாம் எப்படி இருக்குது ஸ்ட்ராங்காக சொந்த ஜாதகத்தில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிடலாம். அதே போல் மகர ராசிக்கு சூட்சும ரகசியங்கள் ஏற்கனவே வீடியோ பதிவிட்டிருக்கு, நீங்கள் தெரிஞ்சுக்கிடலாம். அதை தெரிஞ்சுக்கிட்டு தைரியமாக நீங்கள் செயல்படலாம். வெற்றி வாகை சூடுவது எப்படி அப்படின்லாம் போட்டிருக்கேன். அதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய இந்த மாற்றம் 3 விதமாக அந்த குரு பயிற்சி இருக்குது. அதாவது எப்பயுமே 3 விதமான பயணம் வந்து பெருசாக நாட்டுக்கும் நல்லதில்லை, வீட்டுக்கும் நல்லதில்லை. அந்த மாதிரி குரு பகவான் வந்து இப்போ ஒரு பயிற்சியாக இருக்கார். திரும்ப கடகராசிக்குள்ளே போவார், மறுபடியும் மிதுன ராசிக்குள்ளே வருவார். இந்த மாதிரிலாம் ஒரு கணக்கு இருக்குது. ஆதிசார குருவெல்லாம் இங்கே இருக்கிறது. அப்போ மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் ஆதிக்கம், நேர் எதிர்கிரகம், அதை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கணும். ரெண்டாவது ஆறாம் இடத்து குரு. அப்படியெல்லாம் நாம் கணக்கில் எடுத்தோம்னா மகர ராசியை பொறுத்த வரைக்கும் எதிரி, கடன் தொல்லை, திடீர் பகை இதெல்லாம் உருவாகும். ஆனால் பலவிதமான நன்மை சொல்லியிருக்கேன் இல்லையா? அந்த வகையில் புது வண்டி வாங்கலாம், புது தொழில் உருவாகலாம். ஆனால் கூட்டாளி ஆகாது. சுய முயற்சி தான் இருக்கணும். கடன் வாங்கவே கூடாது. 10 ரூபாய்க்கு என்ன பண்ண முடியுமோ அதை தான் வாங்கணும். 13 ரூபா பொருளை ஆசைப்படணும். தொழிலாக இருந்தாலும் அப்படித்தான். லட்ச ரூபாக்குள்ளே தொழில் செய்ய முடியும்னா நம்மகிட்ட அதுதான் இருக்குன்னா அதான் செய்யணும். 5 லட்ச ரூபா இருந்தால் நம்ம அந்த தொழிலை பெருசாக வெற்றி பெறலாம். அப்போ நாம் வந்து நம்மக்கிட்ட 1 ரூபா தான் இருக்குது, இன்னும் 4 லட்ச ரூபா நம்ம கடையை வாங்குவோம்னு வாங்குனீங்க, நிம்மதி போயிடும். ஏன்னா உண்மையை உடைத்து சொல்லுவது என்னுடைய வழக்கம். மறைச்செல்லாம் நம்ம பேசுறது இல்லை. பலவிதமான நன்மைகள் காத்திருக்குது அப்படின்னு எடுத்தவனே சொல்லிட்டேன். ஆறாம் இடத்து குருவாள், மற்ற கிரகங்களின் தன்மை அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது பலவித இடமாற்றம் உண்டு, வீடு மாற்றம் உண்டு, அதே போல் தொழில் மாற்றம் கூட உண்டு. அதில் எல்லாம் மாற்றம் இல்லை. அதே போல் பணவரவு சீராக இருக்கும், ஓரளவுக்கு சிறப்பாகவும் இருக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள்லாம் உண்டு, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. அதிர்ஷ்டத்தோட பகையும் உண்டு இல்லை. ஒரு லாட்ரி வாங்குறீங்க, நீங்களா போய் வாங்க மாட்டீங்க, கூட்டு சேர்த்துக்கிட்டு வாங்குவீங்க. மாய வலைக்குள்ளே சுற்றிட்டு இருக்கிறீங்க நீங்கள். முதல்ல அதை மகர ராசிக்காரங்க நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. மாய வலைன்னா என்ன? பெருசாக 1000 கோடி வரப்போகுது, மாய வலை தானே. திடீர்னு 10 லட்சம் கிடைக்க போகுது, வேலையை விட்டுட்டு போகிறது. மாய வலையில் சிக்கி தவிக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் பாதகம், எதிரி, முடக்கம், கடன், நோய், எதிர்ப்பு, சத்ருன்னு வச்சுக்கோங்க. அப்போ மாய வலையிலேருந்து முதல்ல வெளியில் வாங்க. எது நடக்கும் எது நடக்காதுங்கிறது முதல்ல புத்திசாலித்தனம். புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தினால் ஆறில் குரு அற்புதத்தை தரும். எப்பயும் போல் யதார்த்தமாக நீங்கள் இருந்துட்டு இருந்தீங்க, மாய வலைக்குள்ளே செத்துட்டு இருந்தீங்க, நடக்காத ஒன்று நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்தீங்க, அவ்வளோதான். மகர ராசிக்காரங்களை முதல்ல மெயினாக நினச்சிக்கோங்க. ஏன்னா மாயத்தை தருவார். ஏன்னா சனி பகவான் ஆதிக்கம், சரிங்களா? உங்களுக்கு மூன்றாம் இடத்துல சனி நல்லா பார்த்துக்குங்க. கும்பத்துக்குள்ள ராகு, 2ஆம் இடத்துல ராகு. யோசிங்க. அப்போ கூடயே இருந்து குடிகெடுப்பான். வீட்டுக்குள்ளே இருப்பான் எதிரி உனக்கு, வேற எங்கேயும் இல்லை. வாயில் இருக்கு வார்த்தை, அதில் எதிரி இருக்கான் நிச்சயமா. ஏன்னா கவனமாக நீங்கள் பேச மாட்டீங்க, கட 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 கடன்னு பேசிடுவீங்க, நடக்காத ஒன்று நடத்திடுவேன்றவங்க. அதாவது எப்படின்னா அந்த அந்த நேரத்தை பயன்படுத்தி நாம் நகன்று சென்று விடுவோங்கிற ஒரு கவனத்தில் சொல்லிவிடுவீங்க. அது உங்களுக்கு வம்பா மாறிடும். அதனால் இருக்கிறதை வைத்து கொண்டு நீங்கள் செயல்பட தொடங்குங்க, வெற்றி தான். பலவிதமான நன்மை எல்லா துறையிலையும். நீங்கள் மருத்துவம் சார்ந்த தொழில், காவல்துறை, அரசியல்வாதிகள், சினிமா துறையில் இருக்கிறவங்க இருப்பதை அப்படியே சீராக ஓட்டிட்டு போகணும். மாயம் அது வந்தால் அவ்வளவு கிடைக்கும், அது வந்தால் இவ்வளவு சந்தோஷம் கிடைக்கும்னு நீங்கள் போனீங்கன்னா அது அப்படியே அடியோட தலைகீழாக மாறும் என்பது விதி. ஆறில் குரு. இதை நீங்கள் கவனமாக எடுத்துங்க. 6ஆம் இடத்து குரு ரொம்ப கவனம். சத்ரு, நோய், எதிர்ப்பு, இதுதானே கணக்கு சாஸ்திர விதிகளின்படி. ஆனால் பிரம்மம் 12இல் இப்போ தான் உங்களுக்கு லாபம் இருக்கு. புதுசாக வண்டி வாங்கலாம், புது வீடு வாங்கலாம், புது தொழில் ஆரம்பிக்கலாம். காரணம் என்னன்னா மற்ற கிரகத்தின் தாக்கம் உங்களுக்கு நன்மை செய்ய போகுது. குருவும் நன்மை தான் பண்ணுவார். வாங்க அப்படின்னு கூப்பிட்டீங்கன்னா நன்மை, வாடா அப்படின்னு கூப்பிட்டீங்கன்னா அப்போ நீங்கள் உயர்வதும் தாழ்வதும் உங்ககிட்ட தான் இருக்கு. எதிரியாக இருந்தாலும் அன்னை வாங்க, உங்களை தானே எதிர்பார்த்துட்டு இருந்தேன், கொஞ்சம் வேலை பார்த்துட்டு இருந்தேன், சொல்லுங்கள் என்னை பார்க்க வந்தீங்க அப்படின்னு தன்மையாக போயிட்டீங்க அப்படின்னா பலவிதமான நன்மை. எல்லாரும் சொல்லுவா 6ஆம் இடத்து குரு இந்த மாதிரி நோய் எதிர்ப்பு அது இதுன்னு. உண்மையிலே நன்மை செய்கின்ற பக்குவம் அடைவீர்கள். பதட்டப்படக்கூடாது. நடக்காத ஒன்று நடக்க போகுதுன்னு மாய வலைக்குள்ளேருந்து வெளியில் வந்துருங்க. இப்போ மனைவிட்ட சொல்லுவீங்க, நான் நாளைக்கு வரும்போது எனக்கு ஒரு 10 லட்ச ரூபா கடைக்கு போகுது, பேசிகிட்டு இருக்கிறோம், ஒரு வேலை நடக்க போகுது, அது வந்துடும், உனக்கு நான் நகை வாங்கிட்டு வரேன் அப்படின்னு இந்த மாய பேச்சை முதல்ல விடுங்க. இப்படி விட்டுட்டீங்க அப்படின்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு சூட்சும கணக்கோட ஒரு வீடியோ பதிவிட்டிருக்கேன், அதை பார்த்துருங்க. திரும்பவும் ஒரு தந்திர கணக்கோட தெய்வ வாக்கோட ஒரு வீடியோ பதிவிடுவேன், அதையும் பாருங்கள். ஏன்னா கிரக மாற்றத்தை தாண்டி நாம் சுய புத்தியை கொண்டு எப்படி ஜெயிப்பது, எப்படி லாபத்தோடு வாழ்வது அப்படிங்கிறதுக்கு பிரம்மம் 12 வேத ரகசியங்களை சொல்லியிருக்கேன். அதையும் பார்த்து வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க. இந்த குரு பயிற்சி உங்களுக்கு இது போல சங்கதியை தருவதற்கு காத்திருக்கிறது. கவனமாக இருக்கணும். அப்போ மகர ராசிக்காரங்க வாய் வார்த்தைகளில் கவனம். முடியாததை நான் முடிக்கிறேன்னு போகக்கூடாது. உதவி செஞ்சால் உபத்திரங்க. உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். வேலை செஞ்சால் தான் வருமானம், தொழில் செஞ்சால் தான் லாபம் இல்லையா? இதை நீங்கள் மனசில் நினச்சிக்கோங்க. சும்மா வருகின்ற பணத்தை எதிர் லாட்ரி, ஜாக்பாட், மகா ஹவாலா, அது இது ஃபோர்ஜரி அப்படிங்கிறத முதல்ல மறந்துட்டு மகர ராசிக்காரா வெளியில் வாங்க. உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான வெற்றி காத்திருக்குது. சூட்சும கணக்கை பார்த்து வெற்றி மேலே வெற்றியும் செல்வமும் புகழும் சொந்த வீட்டுக்குள்ளே போங்க. சுப நிகழ்ச்சி நடத்துங்க. மங்களம் யாவும் உங்கள் வீட்டில் தங்க போகுதுன்னு இந்த நேரத்தில் சொல்லி ஒரு முக்கியமான தகவலோடு திரும்பவும் உங்களை சந்திப்பேன். மகர ராசி அன்பு சகோதரன் சகோதரிகளே, அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.